ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள வீடியோ என்னென்னா, இதில் கொடுத்துருக்க எழுத்துக்களை வச்சு நாலு சொற்களை உண்டாக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான பதில் சதி, வத்தி, வதி, வசதி. சரியான பதில் ஆலம், கட்டி, கலம், கலக்கம். சரியான பதில் ஒளி, கற்றை, களி, கரை. சரியான பதில் நிலா, மடலம், மண்டலம், நிலம். இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். சரியான பதில் சவை, கலவை, கலக்கல், சலவை. சரியான பதில் சந்தி, லோகம், கரம், சரகம். சரியான பதில் மண்டலம், கமண்டலம், மடம், கண்.
சரியான பதில் தாக்கு, பல், தாள், தாத்தா. இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். சரியான பதில் பாம்பு, சட்டை, பாடை, பாப்பா. சரியான பதில் சரி, சரிவு, பணிவு, பரிவு. சரியான பதில் மழை, துளி, துளை, துளைத்தது. சரியான பதில் இலை, தாவரம், வலை, வரம். இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். சரியான பதில் எடுத்து, காட்டு, காத்து, காடு.
சரியான பதில் மணி, மேகலை, மலை, கலைமணி. சரியான பதில் இலை, தாமரை, ஓலை, தாமரை இலை. சரியான பதில் பாட்டி, கதை, கட்டி, பாடி. இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான பதில் வானம், பாடி, வாடி, பாணம். சரியான பதில் கட்டை, விரல், விடை, வில். சரியான பதில் மிளகாய், வற்றல், காய், கால். சரியான பதில் கண், கான், காப்பாளர், பாப்பா.
இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்லுங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.